அப்படிப்பட்டவர் இப்படி எழுதி வைத்திருக்கின்றார் Father. மறுபடியும் ஒருமுறை தமிழில் இந்த புத்தகம் சொல்லியிருப்பதை பார்த்துவிடலாமா Father? கத்தோலிக்க திருச்சபையின் மிஷனரி வரலாறு அனைத்து இனங்களுக்கும், அனைத்து கண்டங்களுக்கும், அனைத்து நாடுகளுக்கும் பொருந்தக்கூடிய அவளின் தன்மையை தெளிவாக காட்டுகிறது. அவளது வழிபாட்டு முறையிலும், அவளது கலையிலும், அவளது பாரம்பரியத்தில், அவளது கோட்பாட்டின் உருவாக்கத்திலும் இயற்கையாகவே அவள் யூத காரியங்களை உள்ளடக்கிக் கொண்டதுமில்லாமல் பல பேகன் அந்நிய மத காரியங்களையும் சேர்த்துக் கொண்டாள். சில விஷயங்களில் அவள் தனது அமைப்பை ரோமானிய பேரரசிலிருந்து நகலெடுத்து சாக்ரடிஸ், பிளாட்டோ மற்றும் அரிஸ்டாட்டில் ஆகியோரின் தத்துவ உள்ளுணர்வுகளை பாதுகாத்து பார்பரியன்ஸ் மற்றும் பைசண்டைன் ரோமானிய பேரரசு இரண்டிலுமிருந்து கடன் வாங்கினாலும் வெளிப்புற மூலங்களிலிருந்து பெறப்பட்ட அனைத்து காரியங்களையும் முழுமையாக ஜீரணித்து எப்போதும் தான் தானாகவே இருக்கிறாள். அவள் தன் சட்டங்களில், விழாக்களில், திருவிழாக்கள் மற்றும் பக்திகளில் உள்ளூர் பழக்க வழக்கங்களை ஞான ஸ்நானம் செய்து சுத்திகரித்தபின் அவைகளை பயன்படுத்துகிறாள். இந்த ஒப்புதல் வாக்குமூலங்களை படித்த பிறகு என்ன சொல்வதென்றே எனக்கு புரியவில்லை Father.